ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகள் சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கரன். நம்மளுடைய Maha Periyava Thunai சேனலில் பல பதிவுகளை பார்த்துட்ருக்கோம். நடுவில் கொஞ்ச காலம் என்னால் தொடர்ந்து வீடியோ பதிவிட முடியவில்லை. இனிமே வீடியோக்கள் தொடர்ந்து வரும். இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாபத்திலேயே மிகப்பெரிய சாபம் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது பெண் சாபம். நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு ஒரு முன்னேற்றமே இல்லை, ஒன்று மாற்றி ஒன்று பிரச்சனையாகவே வந்துக்கிட்டே இருக்குது. தொழிலையும் சரி, ஆரோக்கியத்திலையும் சரி, திருமண வாழ்க்கையிலையும் சரி, நம்மளுடைய குழந்தைகளுடைய திருமண வாழ்க்கை, இந்த மாதிரி எல்லா விதத்துலையுமே ஒரு பிரச்சனையாகவே இருந்துகிட்டே இருக்குது. அப்படின்ற போது நம்மள நிறைய பேர் ஒரு இடத்த தேடி போகிறோம். அது என்ன இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிடர்கள். அப்படி ஜோதிடம் பார்க்கும் பொழுது நிறைய பேருக்கு பெண் சாபம் உங்களுக்கு இருந்துகிட்ருக்கு, அதனால தான் உங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் நடந்துட்டுருக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம எந்த ஒரு தப்பும் பண்ணலை அப்படின்னாலுமே நம்மளுடைய வம்சாவளிகள், அதாவது முன்னோர்கள் வழியில் யாராவது தெரிஞ்சோ இல்லை தெரியாமலேயோ பெண்களுடைய வாழ்க்கையில், அதாவது அடுத்த குடும்பத்து பெண்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு துரோகம் பண்ணிடுறாங்க அப்படின்ற பொழுது அது பெண் சாபமாக மாறி தலைமுறை தலைமுறையாக தாக்கிக்கிட்டே வரும். நம்ம எவ்வளவு கோவில்களுக்கு போனாலும் சரி, இந்த பெண் சாபம் அப்படின்றது நிவர்த்தி அப்படின்றது சீக்கிரமாக கிடைக்காது. ஆனால் இந்த ஒரு பரிகாரத்தின் மூலியமா உங்களுக்கு இருக்கக்கூடிய பெண் சாபத்தை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கரைக்க முடியும். அது எப்படி அப்படின்னா, உங்களுடைய குடும்பத்துக்கு பெண் சாபம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாலே முள்ள முள்ளால தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்ற மாதிரி பெண்கள் விஷயத்துல ரொம்ப ரொம்ப க கவனமா இருக்கணுங்க. அவங்கள அவமரியாதையா நடத்துறது அப்படின்றது கூடாது. அது வீட்டு பெண்களாக இருந்தாலும் சரி, மறு குடும்பத்து பெண்களாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பெண்ணையுமே தவறான நோக்கத்தோட பார்க்கக்கூடாது. இதை தாண்டி பரிகாரம் அப்படின்ற ஒரு பட்சத்தில் உங்களால் எப்போல்லாம் முடியுமோ, முடிஞ்சால் வெள்ளிக்கிழமையாக பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய திருமண நாள், பிறந்த நாள், இந்த மாதிரி விசேஷ நாட்களில் கூட நீங்கள் இதை தாராளமாக செய்யலாம். என்ன செய்யணும், உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி ஒரு புடவை எடுத்துக்கோங்க. அது கூட மஞ்சள், குங்குமம், வாசனையுள்ள பூ எடுத்துக்கோங்க. அது கூடவே மஞ்சள் கயிறு சரடு இருக்குல்ல, அதையும் நீங்கள் வச்சுக்கோங்க. இது கூடவே கண்ணாடி வளையல், இதையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது அத்தனையும் ஒரு தாம்பாள தட்டில் வச்சு உங்கள் உறவினர்கள் இல்லாத வேறு யாராவது ஒருத்தர், முகம் தெரியாத ஒருத்தருக்கு, வயசான பெண்மணியா, அதாவது சுமங்கலியா இருப்பாங்க இல்லையா, அவங்களா பார்த்து நீங்கள் வீட்டுக்கு வர வச்சு கொடுக்கணும். அவங்களுக்கு வீட்டுக்கு வர வச்சு கொடுக்க முடியல அப்படின்னாலும் அவங்களுடைய இடத்துக்கே கூட நீங்கள் போய் கொடுக்கலாம். இதை மட்டுமே தவறாமல் நீங்கள் செஞ்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்களுடைய குடும்பத்துக்கே இருக்கக்கூடிய பெண் சாபம் அப்படின்றது நிவர்த்தியாகும். உங்கள் குடும்பத்துக்கு இருந்த தடை தடங்கல்கள், எல்லா விதமான பிரச்சனைகளும் தீரும். சகல விதமான முன்னேற்றமும் கிடைக்கும். இதை செஞ்சு பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர.